முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் கல்வி, கலை, அரசியல் சாதனைகளை எடுத்துரைக்கும் நமது அம்மா தகவல் களஞ்சியம் எனும் தலைப்பிலான புத்தகம் மதுரையில் வெளியிடப்பட்டது. மதுரை புறநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் திருப்பரங்குன்றம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் கல்வி, கலை, அரசியல் சாதனை, தியாகம், பொது வாழ்க்கை, துணிச்சல் போன்றவற்றை எடுத்துரைக்கும் வினாவிடை தொகுப்பாக பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் நமது அம்மா என்னும் தகவல் களஞ்சிய புத்தகம் வெளியிடப்பட்டது. இதனை கழக புறநகர் மாவட்ட செயலாளர் மேயர் திரு ராஜன் செல்லப்பா வெளியிட்டார்.
அம்மா அவர்களின் அறுபத்தெட்டாவது பிறந்த நாளுக்கான சிறப்பு மலராக அம்மாவின் வாழ்க்கை வரலாற்றை இளமை பருவம், பள்ளி பருவம், கலை பயணம், அரசியல் பயணம், அரசியலிலே மக்களுக்கு தந்த நலத்திட்ட உதவிகள் போன்ற அனைத்து சாதனைகளையும் ஐநூறு கேள்வி பதிலாக தொகுத்து டாக்டர் நமது அம்மா என்ற இந்த தகவல் களஞ்சிய நூலை அம்மாவின் பொற்பாதங்களிலே இந்த அறுபத்தெட்டாவது பிறந்த நாளுக்கு சமர்ப்பிக்கின்றேன்.
இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் திமுகவின் ஊழல் மற்றும் கபட நாடகங்களை கவிதை நடையில் எடுத்துரைத்து பேசியது பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தது.
நமக்கு நாமே திட்டம், நயவஞ்சகர்கள் நாடை பிடிக்க போடும் சதி திட்டம், காற்றை திருடி காசு பார்க்கும் கூட்டம், மீண்டும் நாட்டை பிடிக்க போடும் புதிய சதி திட்டம். ஆவோஜி என்றால் சோனியா காந்தி, ஜாவோஜி என்றால் ராகுல் காந்தி, கியாஜி என்றால் மன்மோகன் சிங், போர் ஜி என்றால் ஏர்டெல், த்ரீ ஜி என்றால் ஏர்செல், டூ ஜி என்றால் கனிமொழி. ஆட்சி அமைக்க கருணாநிதிக்கு இனி இல்லை என்றும் வழி.
இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் வாழ்க்கை குறித்த அதிக புகைப்படங்கள் மற்றும் முதலமைச்சரால் நிறைவேற்றப்பட்ட சிறப்பு திட்டங்கள் குறித்த புகைப்பட கண்காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன.